எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் பொருள் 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 கொஞ்சம் பொருக்க கொஞ்சம் பொருக கொஞ்சம் பொருக இப்படி வேலை கொஞ்சம் பொருள் நான் பேசுறது கேட்டீங்கன்னா உங்க நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுமையா இருப்பா சார் ஏன்னா நீங்க தான் வந்து என்ன போனதை பத்தி தான் பேச போறாரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்க தனியா வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்களை தனியா வச்சுங்க இது வந்து மொத்தமாக பார்க்க வந்துருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடத்திட்டோம் நல்லா இருக்கும் ஓகே சார் இது நல்லா இருக்கும் சார் நீங்கள் ஒன்றும் கவலை நீங்கள் விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை இல்லை அதை மன்னிக்கிறதா மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்லை இல்லை நான் சொல்றது என்னென்ன குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணுவோம் நம்ம நல்ல யோசிச்சு வர்றோம் உள்ள இல்லை அது மாதிரி தான் நல்லது மாதிரி இருக்கோம் உள்ள எவ்வளோ அழுக்கு இருக்கு அசிங்கம் இருக்கு அதான் சொல்றேன் வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா இருக்கூடாது நல்லா சொல்கிறது இல்லை பார்க்கறதில்ல அது மாதிரி நினச்சேங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோபத்தில் உங்கள் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருங்க என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவும் விட்டாது இன்னைக்கு மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூரில் இருந்தார் இப்போ பெங்களூர் தோணும் சத்தம் போட்டுருது அவர் இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்தி ரெண்டு நாள் பூஜை போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு என்ன நான் வந்து இதை கச்சேரிக்கு விட்டு போய்டு ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டுன்னா எனக்கு வந்து மேலே பாட முடியல அதனால் விசுவார் நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் பாருங்கள் கச்சேரியெலாம் நிறையா இருக்குது சிம்பனிகளெலாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் அதனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னாலே நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிதே போட ஆனோட இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது ஒருத்தான் நல்ல போட்டு கலாட்டம் பண்றது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பினா நான் அது எவ்வளவு பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேல கிரீட வேணுமா நல்லது யோசிக்க உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கல வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி இருக்கு பெரியவன் மாதிரி இருக்கு அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே கேட்கும் போது எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் உலகம் புகழ்பெற்ற சிம்பனி சிம்பனியா உங்களுக்கு புரியாது அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு போட்டோ அடிச்சா போடுச்சு தெரிஞ்ச அந்த மியூசிக் தான் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள் தயாராகணும் கேட்டுக்கிட்டா நல்லா தூக்கம் அது என்னமோ எங்கேயோ கொண்டு அந்த மாதிரி ஒரு உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்துல பேர் பெறணும்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய அரேஞ்ச் அரைஞ்சிருக்காங்க ஜெர்மன்ல டெல்லியில் வந்து நடக்கும் போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயதில் அம்மா வயக்கில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு செக்கை கொடுத்து கோழி கொடுன்னு ஒரு படம் நீ வந்து டேரெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க நான் ஹாப்பி அக்ஸ்டெண்ட்டாகவே இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் ட்ரீவ் காரணிக்கு போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்கே குலசை போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் தான் கார்பரேஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேறு எடுக்க போகிறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் கதை சொல்கிறாங்க கதை என்ன வரல நான் நான் யோசிச்சுட்டு அப்படி சொல்லி சொல்லி பேசி இப்படி கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் சொல்ல என்ன புத்திசாலி தானே நான் படம் எடுத்திருக்காப்பா கோழி குத அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்து வச்ச தில்லாண்ணா மோகன் அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிதான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அவங்க சோடா தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலேஸ்வரன் சொல்லி ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க பேரு கெட்டு போச்சுன்னா நம்ம போல என்னதுங்க விட்டுட்டு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்க போட்டோம் பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான அவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு அதனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்டை சொன்னார் உதயகுமார் சார் நடிக்க நம்ம டேரக்டர் யூனியன்ல தலைவர் இவர் செக்ரட்டரி பேரஸு முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து அவன் உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறாகரா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்கள் அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்கள் படம் சக்சஸோ சக்ஸஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நெஜமாக என்ன நினச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்ணுறது

பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன் நான் வந்த நேராந்தமானங்க இல்லை அந்த மான் போன மாயம் என்ன ஏன் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் ஒரு ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னா இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு இல்லை அந்த மாதிரி பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தண்ணா நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்ற கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தை பிடிச்சிட்டோம் தான் பாட்டுக்கு பாட்டு வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டோம் எங்க ஒரு கேட்கப்பட்டது அது மாதிரி எது இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு இது நான் வந்து மியூசிக் ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் ரைட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா தான் கூப்பிட்டாங்க நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் ரிட்டர் மாதிரி நீங்கள் எவ்வளோதான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட டியூன்ஸ்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளமான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானே விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் அவங்கள ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாரோ என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பியட்ஸ் சொல்லிவிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சனாலே போறோம் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய நோ நீங்க நல்லா நினைச்ச பாருங்க இந்த கற்பை கெடுத்திருக்கம்மா காப்பாத்திருக்கோமான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலத்து நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்கிறேங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு அட்டு பேர்த்துக்கா ஆஹ் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கு கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது நீங்கள் அதெல்லாம் நல்லா கவனிக்கிற பெரிய ஹீரோவாக இருக்கட்டும் கமலே இறங்கிட்டார நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவ்வரைட்டியாக காட்டுறாரு எந்த வருஷம் துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இன்னைக்கு வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போது ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல எழுதி பாருங்க சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சதியா ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தா அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்கத்தை நம்ம குடும்பத்தை நினைச்சுவாருல நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பத்தாவது நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்போ நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டைரக்டர் சிவனில் மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் வெங்கடையில் இல்ல

அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சில் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விட மாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட்டு வேர்டு ஆ இது வேறு எவனா சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விடமாட்டோம் இப்படி அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் ஏன்னா அது அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் மாத்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை விடமாட்டோம்னு மொத்தமா ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா இருந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்காது போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால அப்படி சொல்றதுலாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது ஒரு குறையிடும் நம்ம வாழ்வியலில் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளைய பண்ணி கொண்டு என்ன என்னுடைய பொறுப்பு நினைக்கிறோம் சார் நல்ல கதையை வாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கல அண்ணா இது ரெடி காரியம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்க பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் தான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவர் இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டோன்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க நீ எடுத்துருவீங்களா நீங்க யாத்த அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களே இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பாருக்கேன் உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவர்களுக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவு இருக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டைரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தான் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெர்ச சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்லை இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதில்ல இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்கெலாம் போடுங்க நாங்கள்லாம் எல்லாருக்கும் ஃப்ரீயாக பண்ணி தர்றதுக்கு நிஜமா நிஜமா ரொம்ப இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா தான் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர்கள் அவர் மியூசிக் பண்ணுறவரு தான் பேரஸும் பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர பாட்டெல்லாம் கேட்டேன் அவர் சொன்ன டிவன் தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் அதை பாட்டு எழுதிக்கணும் இல்லை நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிவேன் பாட்டு உங்களை மாதிரிதான் உங்களை மாதிரிதான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேர்ந்து நான் பேரு ஆர் வி உதயகுமார் படங்கள்லேயே நான் பாட்டு எழுதுறேன் கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்டவுடனே கண்டிப்பா இது மலையாள கப்பக்கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வர்த்தா இல்ல பம்பாயி பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்க அந்த மாதிரி பாட்டு படப்படன்னு வந்துடும் இவருக்கு ஆனா கொஞ்சம் நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு சொல்லிட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள் தான் வழி விட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால் மற்றவங்க புதுசாக வரும் என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டேய் நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வச்சு பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சர்ச்சி ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை ஏக ராமாயிங்கிற மாதிரி வெஷனில் போட்டோம் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெலாம் போட்டு நமக்கு தெரியாத வேர்டெலாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்க அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கேட்டிருந்தால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு ஹெஸ்ட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு பேசாமல் உகந்திருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலயா அவ்வளவு இருக்கு அதனால அவர் வேற பக்கம் சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுவதும் அவ்வளவுதான் வேற சதா சர்வகாரபா அதே சிந்தனையிலேயே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்க அண்ணன் இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மத்தவங்களுக்கு வேற யாரும் என்னன்னு விட்டீங்கன்னா இப்போ நைட்டு கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போய்ட்டு வரணும் பார்த்து பார்த்து நான் வந்து சாப்பிடுறதுல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடறதுல இல்ல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளோதான் அது பாரு இல்ல எல்லாருமே இவங்கள பண்ணிட்டு சொல்லல சினிமாவில் அது ஒரு ரிலாக்ஸ் சேர்ந்தமா ஜாதியாக இருந்தமா அது போட்ட ஒன்னு மனசுலாம் கொட்டும் அதான் கொண்டு வெளியே வெளி நீங்களே ஆயிடுவீங்க ரெண்டுமாச்சான் இன்னொன்னு சொல்றியா எனக்கு என்ன ஒண்ணு சொல்றியா ஒன்னு குட்டலாமே இந்த என்னடா இவன் ஃபுல்லாக அது கூட ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைங்கள் நல்லவே நடக்கும் நீங்க எடுத்திருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சர்வீ எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் டவர் விட பெறு நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்துல தான் பக்கத்தில் நாங்க மாதளவர் பக்கத்தில் இருக்கிறோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போயிடுறாங்க இந்த சே சிட்டிகளில் இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியா இருக்காதீங்க குடும்பத்தோடருக்கு குடும்பத்தோடு இருக்குது ஆ காத்து ரீட்டு சார் கரெக்ட்டு சார் கரெக்ட்டு சார் ஏன்னா

கொண்டு வந்து அது எல்லாேருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டுறது அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் க்ரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவே சொல்லுவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்களி படம் அவ்வளவு பத்ரகாளி எல்லாம் அவ்வளோ சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தர் இஸ் பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திட்டினட்லையே அதுக்கு நான் சத்தம் பண்ண வரேன் உனக்கு தேவையா நான் ஆயுன் காற்றுனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டில் உள்ளாமல் எங்கள் பாட்டுக்கு முடிஞ்சிட்ருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீமா மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்க என்ன அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கூட்டம் பாட்டு கிட்டவுல எங்க பாட்டை கை கைத்தட்டல் வருது என் ஜோடி மஞ்ச கூறுவி பாட்டு தான் சஞ்சாடு நெஞ்ச தழுவினு மியூசிக் போட்டவனால் ஓம் பாட்டு கிட்டா இல்லையா எங்க பாட்டு போட்டோன்னா கை கைக்கான் உச்சி அடிக்கிறான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மிச்சரிட்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவரது காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் க்ளைம் பண்ணலாம் என்னோட சீன்ஸ் விழு அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்னு வச்சுங்களா அதில் ரூலன்னு சொல்லி அதில் சொன்னால் அவங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் பண்ண பண்ணி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிறதுக்கெலாம் ரைட்ஸ் உண்டு எதாவது உருவாக்குனானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற வகரம் போயிட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுக்கானேன் அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்க பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் லேட்டராலே போட முடியல எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டுதான் இன்னும் சந்தோஷமா கொடுத்துருப்போம் தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிகேட்டர் வச்சிருக்கே அவனை இல்லை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயம் இல்லாம் அது எல்லாமே நல்ல தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தாச கிடையாது இல்லை எக்கச்சக்கமா இருக்கு செலவு பண்ண முடியாம எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் யாருக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணி நீங்கள் உழைச்சு முன்னுவாங்க நீங்கள் யாரும் என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்ல துட்டு உக்காரத்துப்போம் எதுக்கு இது அடுத்த பிசினஸ் நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால சேர்த்து வச்சலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ம தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தான தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்குங்க ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சது நாங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துக்கேன் நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் தான் வரப்போகிறேன் ஏன்னா அதில் இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணிங்கன்னா வராது மியூசிக் கடைசா பண்ணலாமே பாட்டு எழுத நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டும் என்ன பாட்டு எல்லாம் சொன்னேன்னா அது இருக்கு அந்த மாதிரி அதுலையும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷன்ல நூத்தி அறுபத்தெட்டு பாடம் பண்ணிட்டு அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிற நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்ப நீங்க ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால அந்த அந்த மாதிரி வேலை தான் அங்கே நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்லது நல்ல நல்ல நோக்கிய பயணப்படுங்கள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்க ஐடியா பிரமாவமாக இருக்கு நான் சொன்ன மனசில் ஏற்றுக்கொண்டு டைரக்டர் சூனியல் டேரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சிக்கனமா பண்ணலாம் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி